வணக்கம், நீங்கள் இணைந்திருப்பது கனடா நியூஸ் பஸ்டின் செய்திகளோடு. இன்று அக்டோபர் மாதம் இரண்டாம் திகதி. முதலில் தலைப்புச் செய்திகள். யானை சின்னத்தில் போட்டியிட தீர்மானிக்கும் ரணில் ஆதரவு குழு. ஜப்பானிய அரசாங்கம் இலங்கைக்கு பூரண ஆதரவு. ஜனாதிபதிக்கு சவால்விடுத்த நாமல்ராஜபக்ஷ. எதிர்வரும் பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிடாதிருக்க முன்னாள் வன்னி பாராளுமன்ற உறுப்பினர் வினோ நோகராதலிங்கம் தீர்மானம். இலங்கையின் அபிவிருத்தி செயற்பாடுகளுக்கு சகல வழிகளிலும் ஆதரவளிக்க இந்தியா தயாராக இருப்பதாகவும் இந்தியா உறுதியளிப்பு.
Your trusted real estate partner, Sodhi Anand Kumar. Sodhi Anand Kumar offers unparalleled expertise in buying, selling, and investing in new pre-construction, resale, vacation, and commercial properties. Specializing in the G T A Toronto area, Sodhi handles unsold bankruptcies, assignments, distressed sales, providing value in residential, luxurious, and commercial properties. With thirty years as an investment analyst, Sodhi helped you navigate the real estate cycle, knowing when to buy and sell to achieve your dream goal. For all your real estate needs, big or small, call Sodhi Ananda Kumar.
தொடர்வன விரிவான செய்திகள். ஜனாதிபதி தேர்தலில் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவளித்த பாராளுமன்ற உறுப்பினர்கள் அடுத்த பொது தேர்தலில் யானை சின்னத்திலோ அல்லது வேறு பொது சின்னத்திலோ போட்டியிட தயாராக உள்ளதாக அரசியல் வட்டார தகவல்கள் தெரிவிக்கின்றன. எரிவாயு சிலிண்டர் சின்னத்தை பெறுவது தொடர்பில் தேர்தல் ஆணைக்குழுவிடம் வினவியுள்ளதாகவும் அதன் முடிவு கிடைத்ததும் இறுதி தீர்மானம் எடுக்கப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஊழலற்ற சிறந்த ஆட்சியை உருவாக்கும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க முன்னெடுக்கும் வேலை திட்டத்திற்கு ஜப்பானிய அரசாங்கம் பூரண ஆதரவை வழங்கும் என இலங்கைக்கான ஜப்பானிய தூதுவர் மிசுகோசி கிதேஜாகி தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மற்றும் இலங்கைக்கான ஜப்பானிய தூதுவர் மிசோகி கிதேஜாகி ஆகியோருக்கு இடையிலான சந்திப்பொன்று ஜனாதிபதி அலுவலகத்தில் புதன்கிழமை இன்று இடம்பெற்றது. இலங்கையின் புதிய ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்ட அனுரகுமார திசாநாயக்கவுக்கு தனது மனப்பூர்வமான வாழ்த்துக்களை தெரிவித்த ஜப்பானிய தூதுவர் ஜப்பானுக்கும் இலங்கைக்கும் இடையிலான நீண்டகால உறவுகளை மேலும் மேம்படுத்துவதற்கு ஜப்பான் அரசாங்கம் அர்ப்பணிப்புடன் இருப்பதாகவும் தெரிவித்துள்ளார். இரு நாடுகளுக்கும் இடையிலான பரஸ்பர ஆர்வமுள்ள துறைகள் குறித்து இதன்போது விரிவாக ஆராயப்பட்டதுடன் எதிர்காலத்தில் இரு நாடுகளுக்கு நட்பு நாடுகளாக நெருக்கமாக பணியாற்றவும் உடன்பாடு காணப்பட்டது.
உகண்டா மற்றும் ஏனைய நாடுகளில் ராஜபக்ச ஆட்சியில் பல பில்லியன் டொலர்களை மறைத்து வைத்துள்ளதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க சுமத்தியுள்ள குற்றச்சாட்டை நிரூபிக்குமாறு முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச சவால் விடுத்துள்ளார். ஜனாதிபதி தேர்தல் பிரச்சாரத்தின் போது திசாநாயக்கவின் காணொலி ஒன்றுக்கு பதிலளித்த நாமல், ஜனாதிபதியும் அவரது குழுவினரும் பல வருடங்களாக பொதுநிதி திருடப்பட்டதாக கூறி வருகின்றனர். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவும் அவரது குழுவினரும் பல ஆண்டுகளாக நாங்கள் உகண்டாவில் பல்வேறு நாடுகளிலும் பில்லியன் கணக்கான டொலர்களை பதுக்கி வைத்துள்ளோம் என்று குற்றம் சுமத்தி வருகின்றனர். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தனது குற்றச்சாட்டுகளை நிரூபிக்க வேண்டிய நேரம் இது என்று ராஜபக்ச எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ளார். எதிர்வரும் பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிடாதிருக்க தீர்மானித்துள்ளதாக முன்னாள் வன்னி பாராளுமன்ற உறுப்பினர் வினோ நோகராதலிங்கம் தெரிவித்துள்ளார். இவ்விடயம் தொடர்பில் அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளதாவது, கடந்த ஜனாதிபதி தேர்தலில் தெற்கிலே மக்கள் மத்தியில், குறிப்பாக சிங்கள பெரும்பான்மை மக்கள் மத்தியிலே அரசியல் மாற்றம் ஒன்றின் தேவை உணரப்பட்டது. அதன் விளைவுதான் அனுரகுமார திசாநாயக்க ஜனாதிபதி ஆகியமை. அதை போலவே வடக்கு கிழக்கில் எதிர்வரும் பாராளுமன்ற தேர்தலில் தமிழ் மக்களும் மாற்றம் ஒன்றினை எதிர்பார்த்து நிற்கின்றனர். அது புதியவர்களையும் இளையோரையும் பாராளுமன்றத்திற்கு அனுப்ப வேண்டும் என்பதாகும். மக்கள் மனங்களில் ஏற்பட்டிருக்கும் இந்த மன மாற்றத்திற்கு நாம் தடையாக இருக்க முடியாது. வன்னி மாவட்டத்தில் அரசியல் தெளிவுள்ள ஆளுமைமிக்க இளம் தலைவர்களை பாராளுமன்றம் அனுப்ப வேண்டும் என்ற மக்களின் இளைஞர்களின் விருப்பங்கள் நிறைவேற மக்கள் மனதறிந்து எதிர்வரும் பாராளுமன்ற பொதுத் தேர்தலில் போட்டியிடுவதில்லை என முடிவெடுத்துள்ளேன் என அவர் மேலும் தெரிவித்துள்ளார்.
Meet Sathinathan Anandakumar from Winners Financial Group, serving clients since nineteen ninety-three. With over thirty years of experience in the financial industry, Sathinathan brings unparalleled expertise to the table. As a former corporate analyst, he has handled over twenty-five thousand claims and managed portfolios for more than twenty-five companies with a combined asset value of twenty-five billion dollars. From life and critical illness insurance to super visas, travel, disability, and non-medical insurance, Sathinathan offers top-notch advice tailored to your needs. He ensures you get the best pricing from over twenty-five financial institutions. When it comes to investments, Sathinathan expertly manages R R S Ps, P M pensions, R E S P, T F S As, stocks, options, and estate planning. His deep understanding of tax and estate planning will help you navigate even the most complex financial scenarios. Experience matters. For expert advice that you can trust,
Sothinathan Ananthakumar. அழையுங்கள் ஒன்று ஆறு நான்கு ஏழு நான்கு சைபர் எட்டு ஒன்று எட்டு ஐந்து ஒன்பது.
பிராந்தியத்தில் அமைதியான மற்றும் நிலையான நாடாக இலங்கை வெளிப்படுவதை காண்பதே தமது நாட்டின் எதிர்பார்ப்பு என இந்திய உயர்ஸ்தானிகர் சந்தோஜா ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிடம் தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கும் இலங்கைக்கான இந்திய உயர்ஸ்தானிகர் சந்தோஜாவுக்கும் இடையில் ஜனாதிபதி அலுவலகத்தில் இன்று இடம்பெற்ற சந்திப்பின் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார்.
இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் திட்டமிட்டு எரிபொருளுக்கான அனைத்து முன்பதிவுகளையும் வழங்கியுள்ளதால் எதிர்வரும் ஏப்ரல் மாதம் வரை எரிபொருள் தட்டுப்பாடு ஏற்படாது என இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்தின் தலைவர் டி ஜே கருணாரத்ன தெரிவித்துள்ளார். ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த போது போதுமான எரிபொருள் இருப்புகளை பராமரிப்பதற்கான எதிர்கால திட்டங்கள் வாரந்தோறும் திட்டமிடப்படும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். பாடசாலை காலணிகள் மற்றும் அவை சார்ந்தவற்றின் விலைகளை விரைவில் குறைக்க தீர்மானித்துள்ளதாக பாதணிகள் மற்றும் தோல் பொருட்கள் தொழில்துறையின் சங்கம் இன்று தெரிவித்துள்ளது. ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த பிளக்ஜிக்கின் தலைவர் புத்திக பெமனசிறி, அரசாங்கம் ஆட்சிக்கு வரும்போது கோரிக்கைகளை எதிர்பார்க்கும் சமூகத்தில் அரசாங்கத்திற்கு ஆதரவாக நாட்டின் தொழில்துறையினர் மற்றும் அபிவிருத்தியாளர்கள் நியமிக்கப்பட்டுள்ளனர் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். இலங்கைக்கான பிரித்தானிய உயர்ஸ்தானிகர் ஆண்ட்ரூ பெட்ரிக் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவை ஜனாதிபதி அலுவலகத்தில் புதன்கிழமை சந்தித்தார். இரு நாடுகளுக்கும் இடையிலான வலுவான ராஜதந்திர உறவுகளை மேலும் வலுப்படுத்துவதில் இந்த விஜயம் ஒரு முக்கியமான முன்னெடுப்பாக அமைந்தது. இந்த சந்திப்பில் உயர்ஸ்தானிகர் பெட்ரிக் கடந்த ஜனாதிபதி தேர்தலில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க வெற்றி பெற்றமைக்காக வாழ்த்து தெரிவித்ததோடு இலங்கையின் ஜனாதிபதியாக திசாநாயக்க ஆட்சி அமைப்பதற்கு பிரித்தானிய அரசாங்கமும் வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளது. இஸ்ரேலில் உள்ள இலங்கையர்கள் தொடர்பில் அவர்களின் உறவினர்கள் பயப்பட வேண்டிய அவசியமில்லை எனவும் இலங்கை தூதரகம் அவர்களின் பாதுகாப்பு தொடர்பில் தீவிரமாக கண்காணித்து வருவதாகவும் இஸ்ரேலுக்கான இலங்கை தூதுவர் நிமல் பண்டார தெரிவித்துள்ளார். ஈரான் ஏவுகணை தாக்குதல்களால் தற்காலிகமாக நிறுத்தப்பட்ட டெல் அவிவ் சர்வதேச விமான நிலையத்தில் விமான சேவைகள் மீண்டும் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. இலங்கையிலிருந்து இஸ்ரேலுக்கு வர விரும்பும் பயணிகளும் இஸ்ரேலிலிருந்து இலங்கைக்கு செல்ல விரும்பும் பயணிகளும் விமான நிலையத்துக்கு செல்வதற்கு முன் தங்கள் பயணத்துக்கு தேவையான விமானம் இயக்கப்படுகிறதா என்பதை சரிபார்க்க வேண்டும் என அவர் மேலும் தெரிவித்துள்ளார்.
இதோ உங்களுக்கு ஒரு அரிய வாய்ப்பு. வீடு வாங்க, விற்க, வாடகைக்கு கொடுக்க, வாடகைக்கு பெற்றுக்கொள்ள.
ரீமேக்ஸ் is reality Inc Gajan காசிப்பிள்ளையை அழையுங்கள். நான்கு ஒன்று ஆறு ஒன்பது மூன்று பூஜ்ஜியம் நான்கு ஆறு பூஜ்ஜியம் எட்டு.
ஒன்டாரியோவில் எந்த பாகத்திலும் வீடு அல்லது வியாபார ஸ்தாபனங்கள் என்றாலும் சரி,
ரீமேக்ஸ் is reality Inc Gajan காசிப்பிள்ளையை அழையுங்கள். நான்கு ஒன்று ஆறு ஒன்பது மூன்று பூஜ்ஜியம் நான்கு ஆறு பூஜ்ஜியம் எட்டு.
மேலும் மோர்கேஜ் வசதிகளும் செய்து கொடுக்கப்படும்.
ரீமேக்ஸ் is reality Inc Gajan காசிப்பிள்ளையை அழையுங்கள். நான்கு ஒன்று ஆறு ஒன்பது மூன்று பூஜ்ஜியம் நான்கு ஆறு பூஜ்ஜியம் எட்டு.
உங்களில் ஒருவனாக, உங்களுக்கான ஒருவனாக நேர்மையாக உழைக்கும் ரீமேக்ஸுடன் இணைந்திருங்கள்.
சரி, எங்களுடைய பிஎஸ்என் விமானம் எங்களுக்கு கனடாவிலே இருக்கின்ற பியா இந்த விமான நிலையங்களிலே மிகவும் சிறப்பானது ஒன்றாக இருக்கிறது, மிக பிஸியானது ஒன்றாக இருக்கிறது. அதிலே டெர்மினல் ஒன், டெர்மினல் த்ரீ. உண்மையிலே இந்த விமான நிலையத்தை இந்த டொரண்டோ ஐலண்டை வைக்க முதல் முயற்சி எடுத்தார்கள். பிறகு ஏதோ ஒரு விதமாக மாற்றி அமைத்து மிசிசாக்காவில் இருக்கிறது. அது மிசிசாக்காவில் இருந்தாலும் அதை நாங்கள் டொரண்டோ ஏர்போர்ட் என்றே சொல்லிக் கொள்ளுகிறோம். உண்மையிலே அது டொரண்டோவில் இல்லை, மிசிசாக்கா முனிசிபாலிட்டிக்குள்ளே இருக்கிறது. உலகத்திலே டொரண்டோ தெரிந்தது. அதிலே வர்றவர்கள் மிசிசாக்காவுக்கு வர்றவர்களை விட டொரண்டோவுக்கு வர்றவர்கள் தொகையும் அதிகமாக காணப்படுகிறது. கனடாவுடைய மக்கள் தொகை நாற்பது தசம் ரெண்டு மில்லியன். ஆனால் இந்த பிஎஸ்என் விமான நிலையத்துக்கு வந்து போகிறவர்கள் நாற்பத்தி நான்கு தசம் எட்டு மில்லியனாக இருக்கிறது. அது வட அமெரிக்காவிலே இந்த பிசிஎஸ்ஸிலே ரெண்டாவது இடத்தை பெறுகிறது. உலகளாவிய ரீதியிலே இருபத்தி நாலாவது பிஸியான ஒரு ஏர்போர்ட்டாக இருக்கிறது. ஆனால் அதனுடைய தரம், பராமரிப்பு மற்றும் பல உலக நாடுகளுடைய ஏர்போர்ட்டுகளினுடைய நிர்வாகத்தோடு ஒப்பிட்டு பார்க்க பொழுது அவ்வளவு திறம் என்று சொல்வதற்கு இல்லை என்பதையும் இன்னொரு பக்கத்திலே பார்த்து கொள்ளக்கூடியதாக இருக்கின்றது. ஆகவே இந்த விமான போக்குவரத்துக்கள் என்று சொல்லப்படுகிற போது அது உரிய நேரத்திலே உரிய மாதிரி உரிய வசதிகளோடு இருக்கிறதா என்ற கேள்வி இருக்கிறது. இப்போ சில ஏர்லைன்ஸ் நாங்கள் விமானத்தில் போகிறது வடிவாக ப பராமரித்து கொள்வார்கள். அதிலே சுவிஸ் ஏர், சிங்கப்பூர் ஏர் ஆகியவை நல்ல ட்ரீட்மெண்ட்டை கொடுப்பதாகவும் சொல்லப்படுகிறது. அப்படியாக நிலைப்பாடுகள் இருக்கின்ற இந்த காலகட்டத்திலே ஸ்ரீலங்கா ஏர்லைன்ஸிலும் அந்த ட்ரீட்மெண்ட் நல்லாக இருக்கிறது என்றும் சொல்லப்படுகிறது. சரி, எது எவ்வாறாக இருந்தாலும் இப்பொழுது இந்த இப்படியான விமான போக்குவரத்திலே மக்கள் தொகை கூடிக்கொண்டு போகின்றது. அந்த வகையிலே நாங்கள் இலீகல் இமிகிரண்டாக வர்றவர்கள் கடல் மூலம் வருகிறார்கள், விமானம் மூலம் வருகிறார்கள், எல்லையை கடந்தும் வருகிறார்கள். இப்பொழுது அமெரிக்கா, கனடா ஆகிய இந்த எல்லைப்புறத்தை பார்க்கப்படுகிற போது அமெரிக்க கனடிய எல்லைப்புறம்தான் உலகத்திலே மிக நீண்ட எல்லையாகும். முன்னர் அமெரிக்காவில் இருந்து கனடாவுக்கு வர்றவருடைய தொகை அதிகரித்தது. இப்பொழுது கனடாவுக்கு வந்தவர்கள் அமெரிக்காவுக்கு போகிறதாக இருக்கிறது. சில இந்திய மாணவர்கள் கூட கனடாவுக்கு படிக்க வந்துவிட்டு இங்கே விட்டு இங்கே வேலை எடுப்பது, காசு உழைப்பது கஷ்டமாக இருக்கிறது என்று அவர்கள் இங்கிருந்து அமெரிக்காவுக்கு போகிறார்கள். ஆகவே இந்த மக்கள் நகர்வு என்றது மிக அதிகமாக காணப்படுகிறது. ஒரு இருநூற்றி ஐம்பது மில்லியன் மக்கள் தாங்கள் பிறந்து வளர்ந்து ஓடி ஆடி விளையாடிய பாசம் கொண்ட மண்ணை விட்டு வெளியேறிவிட்டார்கள். அதிலே சுமார் முப்பது மில்லியனுக்கு கிட்ட அகதிகளாக இருக்கிறார்கள். ஆக நகர்வு முன்னெல்லாம் ஒரு காலகட்டத்திலே இலங்கையிலே ஒரு குறிச்சி, ஒரு ஊரிலே ஒரு குறிச்சியிலே வாழ்ந்தவர்கள் மற்றொரு குறிச்சியிலே காணி வாங்கி வீடு கட்ட தயக்கம் காட்டினார்கள். இது எங்கள் குறிச்சி என்று, எங்கள் குறிச்சி, எங்கள் மாகாணம், எங்கள் நாடு என்று போய் இப்பொழுது யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்று சங்க இலக்கியத்திலே குறிப்பிட்டது நடைமுறையிலே இருக்கிறது. நாங்கள் இந்த மண்ணிலே வாழ்ந்தாலும் அது எங்கள் மண், நாங்கள் ஆரோடு அயலட்டைகளாக இருந்தாலும் அவர்கள் எங்கள் சகோதரர்கள் என்ற வார்த்தை சங்க இலக்கியத்திலே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. யாதும் யாதும் ஊரே யாவரும் கேளீர். கேளீர் என்பது உறவினர்கள் ஆகும். அந்த குளோபலைசேஷன் என்றது ஒன்றாக வருகிறது. உதாரணமாக பாருங்கள், இந்த கலிசான் போடுகிறோமே, அது ஸ்கின் டைட்டாக வருகிற போது நாங்கள் இந்த கல்ச்சரல் உடுப்பாக போடுகிற சுர்தார் போன்றவற்றிலும் கூட அது டைட்டாக வருகிறது. பெல்பட்டம் ஒரு காலகட்டத்திலே இந்த மேற்கத்திய பேண்ட்ஸிலே இருக்கிற போது இந்த சுர்தாரிலும் அது பெல்பட்டம் மாதிரி இருந்தது. ஆகவே உலகம் ஒரு குடைக்குழுக்குள்ளே வந்திருக்கிறது. அதுவும் இந்த செல்போன் வந்த பிறகு அவர்கள் இந்த செல்போனில் பலவற்றையும் பார்த்து பின்பற்றுகின்ற வகையிலே we have become a global citizen.
யானை சின்னத்தில் போட்டியிட தீர்மானிக்கும் ரணில் ஆதரவு குழு. ஜப்பானிய அரசாங்கம் இலங்கைக்கு பூரண ஆதரவு. ஜனாதிபதிக்கு சவால்விடுத்த நாமல்ராஜபக்ஷ. எதிர்வரும் பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிடாதிருக்க முன்னாள் வன்னி பாராளுமன்ற உறுப்பினர் வினோ நோகராதலிங்கம் தீர்மானம். இலங்கையின் அபிவிருத்தி செயற்பாடுகளுக்கு சகல வழிகளிலும் ஆதரவளிக்க இந்தியா தயாராக இருப்பதாகவும் இந்தியா உறுதியளிப்பு. இத்துடன் இன்றைய நாளுக்கான செய்திகள் யாவும் நிறைவு பெறுகின்றன. எமது அடுத்த செய்திகளை நாளைய தினம் எதிர்பாருங்கள். வணக்கம்.